வணக்கங்களே. கும்பகோணம் அருகே உள்ள புளியம்பேட்டை புவனேஸ்வர் நகரில் வசிப்பவர்தான் இளம்பெண்ணான வேம்பு, வயது 27. இவருடைய கணவர் தான் உதயச்சந்திரன், வயது 33. கடந்த 18ஆம் தேதி காரில் வந்து ஒரு மர்ம கும்பல் முகமுடி அணிந்து கொண்டு வேம்புடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த கும்பல் இருவரையுமே கட்டி போட்டு அவங்களை தாக்கிட்டு வீட்டில் இருந்த 10 சவர நகைகளையும் ஆப்பிள் மொபைல் போனையும் உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. இது குறித்து உடனடியாக வேம்பு திருவிடைமருதூர் போலீஸில் புகாரும் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த திருவிடைமருதூர் டிஎஸ்பியான ஜாபர் சாதிக் தலைமையிலான போலீசார் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இதில் புகார் அளித்த இளம்பெண்ணான வேம்பு மீதே போலீசாருக்கு சில சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால் வேம்புடைய செல்போனின் விவரங்களை வந்து போலீசார் ஆய்வு செய்ததில் அந்த எண்ணிலிருந்து தஞ்சாவூர் பர்மா காலனி பகுதியை சேர்ந்த வித்யா என்ற பெண்ணுடன் வேம்புடைய வீட்டில் வந்து கொள்ளையடித்து சென்றவர்கள் பேசியிருப்பது தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து வித்யாவை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதுதான் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்த அசிங்கம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதாவது இளம்பெண்ணான வேம்பு தன்னுடைய கணவருடன் சேர்ந்து கொண்டே பாலியல் தொழில் செய்து வந்திருக்காங்க. தாங்கிட்ட வரக்கூடிய வசதி படைத்த ஆண்களுடன் உல்லாசமாக இருக்கும்போது தன் கணவரை வைத்தே அதை வீடியோவை எடுத்து அந்த வீடியோவை காட்டி அவர்களை மிரட்டி பணம் பறித்தும் வந்திருக்காங்க. இது போலீசார் வந்து வித்யா கிட்ட விசாரணை செய்யும் போது வித்யா வந்து போலீசார்கிட்ட வாக்குமூலமும் அளிச்சிருக்காங்க. இது குறித்து போலீசார் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேம்புவும் உதயச்சந்திரனும் திருவாரூர் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம், தஞ்சாவூர் இந்த மாதிரியான பகுதிகளுக்கு போயிட்டு நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுறோம், பியூட்டி பார்லர் தொழில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீடுகளை வந்து வாடகைக்கு எடுத்து தங்குவது. வேம்பு வந்து பாலியல் தொழில் தங்கி அங்கே வந்து பாலியல் தொழில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதற்காக அவங்க ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்றையும் உருவாக்கியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் பலரையும் வைத்து இந்த தொழிலும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. வேம்பு தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளுடன் அந்த வீட்டில் வந்து தங்குறதால வெளியே யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வரல. ஒரு ஃபேமிலி வந்து அங்கே தங்கியிருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க வந்து தங்கியிருக்காங்க அப்படின்னு நினச்சி யாருமே அதை பெருசாகவே கண்டுக்கல. இதை அடுத்து இன்ஸ்டா உள்ளிட்ட இணையதள பக்கத்தில் பதிவிட்டு ஆண் கஸ்டமர்களை வரவழைத்து அவருடன் உல்லாசமாக இருந்து பணம் சம்பாதிச்சிருக்காங்க. மேலும் ஆன்லைன் மூலமாக இதை தெரிந்து கொண்டு பல ஆண்கள் வேம்போட வீட்டுக்கு வந்து அவங்களோட உல்லாசமாக இருந்துட்டும் போயிருக்காங்க. இப்படி உல்லாசத்துக்கு வரக்கூடிய நபர்களில் யார் வசதி படைத்த ஆண்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நெருக்கமாக இருக்கும்போது தன்னுடைய கணவரை வைத்து, தன் கணவனான உதயச்சந்திரனை வைத்து மறைந்திருந்து அதை செல்போனில் வீடியோ எடுக்க வச்சிருக்காங்க. பின்னர் அந்த நபர்களிடம் அந்த வீடியோவை காட்டி மிரட்டி லட்சக்கணக்கில் பணத்தையும் பறிச்சிருக்காங்க. இப்படி தான் ஐயம்பேட்டை பகுதியை சேர்ந்த ஒருவர் வேம்புவை பார்க்கறதுக்காக அவளை கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சொகுசு வீடியில் அழைத்து சென்று அவங்கக்கிட்ட நெருக்கமாக இருந்திருக்காங்க. அப்போது வேம்பு அந்த நபருக்கு தெரியாமையே தன்னுடைய கணவரான உதயச்சந்திரன் அங்கே வரவழைத்து ரகசியமாக வீடியோவும் எடுத்திருக்காங்க. பின்னர் அந்த வீடியோவை காட்டி அந்த நபர்கிட்ட இருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் பறிச்சிருக்காங்க. பணத்தை கொடுத்த அந்த நபர் வந்து வீடியோவும் கேட்டிருக்காரு. ஆனால் வேம்பும் அவருடைய கணவரும் அந்த வீடியோவும் கொடுக்கவும் இல்லை, அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணவும் இல்லை.
அந்த நபர் வந்து வேம்புடன் சேர்ந்து இந்த பாலியல் தொழில் செய்து வரக்கூடிய அவருடைய தோழியான வித்யா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை சொல்லி சொல்லி புலம்பியிருக்காரு. உடனே வித்யா வந்து வேம்பு கிட்ட ஃபோன் பண்ணி, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, உங்க அவருக்கு கேட்ட பணத்தை கொடுத்துட்டார்ல, ஏன் இன்னும் வீடியோ வச்சுட்டு இருக்க, பேசாமல் வீடியோ கொடுத்துடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் வந்து வேம்பு அதை கேட்கவே இல்லை. இதனால் கோபமான வித்யா அவங்களுடைய ஏற்பாட்டில் தஞ்சாவூர் பர்மா காலனியை சேர்ந்த பாலகுரு, கோபிநாத், முரளிதரன், முத்துகிருஷ்ணன், பிரபாகரன், ஆகாஷ், விஸ்வா, அருண் ஆகிய 8 பேர் கொண்ட கும்பலை வைத்து வேம்புடைய வீட்டுக்கு சென்றிருக்காங்க. அங்கு இருவரையும் தாக்கிவிட்டு செல்போன் உள்ளிட்ட பொருட்களையும் எடுத்துச் சென்றிருக்காங்க. இது குறித்து புகார் அளித்த வேம்பு விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால தான் அவங்க மேலே போலீசாருக்கு சந்தேகம் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. செல்போனை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டதில் இந்த அதிர்ச்சி தகவலும் வெளியாயிருக்கு. இதைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த வேம்பு, உதயச்சந்திரன் உள்ளிட்ட 11 பேரை தற்போது போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. புகார் அளித்தவர்களே தற்போது போலீசார் கைது செய்திருக்கும் சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. புகார் கொடுத்தவர்களே இந்த சிக்கிய பின்னணி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.